Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் மின் இணைப்பில் பெயர் மாற்றம் செய்வதற்கான சிறப்பு முகாம் மாவட்ட வாரியாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அது பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து புதிதாக ஒரு சொத்து வாங்கியிருக்கேன், அதில் இருக்கக்கூடிய மின் இணைப்பில் எப்படி பெயர் மாற்றம் செய்கிறது, அல்லது பாகப்பிரிவினை மூலமாக எனக்கு ஒரு சொத்தில் ஒரு பகுதி வந்திருக்கு, ஸோ அதில் இருக்கக்கூடிய மின் இணைப்பில் எப்படி நம்ம பெயர் மாற்றம் செய்கிறது, அல்லது வீட்டு உரிமையாளர் உயிரிழந்து அவருடைய வாரிசுகள் பெயரில் அந்த சொத்து வந்து மாற்றம் செய்து அதில் இருக்கக்கூடிய அந்த மின் இணைப்பில் எப்படி பெயர் மாற்றம் செய்கிறது, இது மாதிரி நிறைய சந்தேகங்கள் வந்து நிறைய பேர் வந்து வீடியோவில் கமெண்ட்ஸில் கொஸ்டினை வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே மின் இணைப்பில் பெயர் மாற்றம் செய்வதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு மாவட்ட வாரியாக இப்போ நடக்கக்கூடிய சிறப்பு முகாம் மூலமாக ரொம்ப எளிதாக நீங்கள் மின் இணைப்பில் பெயர் மாற்றம் செய்ய முடியும். ஸோ என்னென்ன தேவையான ஆவணங்கள், எப்படி நாம் இந்த பெயர் மாற்றம் செய்கிறது, அந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நமக்கு வந்து இந்த மின் இணைப்பில் பெயர் மாற்றம் செய்கிறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து தொடர்ந்து ரொம்ப சிரமமான விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. நான் வந்து புதிதாக ஒரு சொத்து வாங்கினேன், ஒரு நபர்கிட்டருந்து நான் அந்த சொத்தை வாங்கினேன், ஆனால் அதில் வந்து மின் இணைப்பில் என்னால் இன்னும் பெயர் மாற்றம் செய்ய முடியல. நான் வந்து விற்பனை பத்திரம் வந்து என் பேரில் பதிவாயிருச்சு, நான் வந்து பட்டா நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன், அல்லது வந்து மற்ற சட்ட அந்த நடைமுறைகள்லாம் முடிஞ்சிருச்சு, ஆனால் என்னால் மின் இணைப்பில் பெயர் மாற்றம் செய்ய முடியல, அல்லது வந்து நாங்கள் பாகப்பிரிவினை பண்ணிக்கிட்டோம் குடும்ப சொத்தை, என்னுடைய பாகத்துக்கு வந்த சொத்தில் என்னால் இன்னும் மின் இணைப்பில் பெயர் மாற்றம் செய்ய முடியல. ஸோ இது மாதிரி வந்து நிறைய பேர் வந்து அந்த மின் இணைப்பு தொடர்பான வீடியோக்கள் வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்து போட்டிருங்க. ஸோ வந்து உங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ இப்போ வந்து நமக்கு இந்த மாவட்ட வாரியாக வந்து இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் வந்து என்னென்ன சேவைகள் வழங்கப்படுது அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு தெரியல. பொதுவாக வந்து ரேஷன் அட்டை அல்லது வந்து மகளிர் உரிமை தொகை இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும்தான் நம்ம வந்து இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் வந்து நம்ம பெற முடியும் அப்படின்னு நிறைய பேர் வந்து இன்னும் வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நமக்கு வந்து குறிப்பாக எரிசக்தி துறை மூலமாக இந்த மின் இணைப்பு தொடர்பான சேவைகளை வந்து நம்ம இந்த முகாமில் நாம் பெற முடியும். ஸோ வந்து நம்ம உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் இருக்கக்கூடிய அந்த எரிசக்தி துறை இந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னாலே என்னென்ன துறைகளில் என்னென்ன சேவைகள் கொடுக்கப்படுது அப்படின்ற தகவல் இருக்குது. நம்ம வந்து அந்த எரிசக்தி துறை அதை கிளிக் பண்ணி அதில் என்ன நமக்கு சர்வீசஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குன்றதை பார்க்கலாம். ஓகே, இந்த எரிசக்தி துறையை நீங்கள் கிளிக் பண்ணி அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அது கீழே என்னென்ன சேவைகள்லாம் கொடுக்கப்படுதுன்ற அந்த லிஸ்ட் ஒன்று வருது. உதாரணமாக மின் கட்டண பெயர் மாற்றம், நேம் டிரான்ஸ்ஃபர், அடுத்து வந்து மின் கட்டண மாற்றம், டேரிஃப் சேஞ்சு. ஸோ நான் வந்து இந்த டேரிஃப்லேருந்து நான் வேறு டேரிஃபுக்கு மாறணும் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு அந்த டேரிஃப் சேஞ்சுக்கும் நீங்கள் இந்த எரிசக்தி துறை மூலமாக விண்ணப்பிக்க முடியும். அடுத்து வந்து வீடுகளுக்கான புதிய மின் இணைப்பு பெற. ஸோ வந்து நான் ஒரு வீடு கட்டியிருக்கேன் அல்லது வந்து ஒரு இடம் வாங்கியிருக்கேன், அதுக்கு ஒரு புதுசாக ஒரு கனெக்ஷன் தேவைப்படுது அப்படின்னாலும் இந்த சிறப்பு முகாமில் போய் கலந்துக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். கூடுதல் மின் சுமை. ஸோ வந்து அந்த உங்களுக்கான அந்த மின் பயன்பாட்டுக்கு அந்த மின் சுமை அதிகப்படுத்துறதுக்கான ரிக்வெஸ்ட், அதாவது மனுக்களையும் நீங்கள் இந்த முகாமில் கலந்துக்கிட்டு கொடுக்க முடியும். ஓகே, இப்போ இதில் என்னென்ன ஆவணங்கள் கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். உதாரணமாக மின் கட்டண பெயர் மாற்றம், நேம் டிரான்ஸ்ஃபர், இதுக்கான தேவையான ஆவணங்கள் சொத்து வரி இருக்கணும், விற்பனை அல்லது விற்பனை பத்திரம் அல்லது நீதிமன்ற உத்தரவு, இதில் ஏதாவது ஒன்றா நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுக்கு வந்து அது போக தேவையானது. அடுத்து வந்து மின் கட்டண மாற்றம், அதாவது டேரிஃப் சேஞ்ச். நான் ஒரு டேரிஃப்லேருந்து இன்னொரு டேரிஃபுக்கு நான் மாற்றணும்னு விரும்புகிறேன் அப்படின்னீங்கன்னா தேவையான ஆவணங்கள் வந்து ஆதார் அட்டை இருக்கணும். ஓகே, ஸோ அந்த ஆதார் அட்டை ப்ளஸ் உங்களுடைய இந்த மின்சார இணைப்பு, அதற்கான அந்த ஆவணங்களை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் டேரிஃப் சேஞ்ச் பண்ணிக்கலாம். வீடுகளுக்கான புதிய மின் இணைப்பு, ஸோ இதுக்கு தேவையான ஆவணங்கள் வந்து விற்பனை பத்திரம், பகிர்வு பத்திரம், பரிசு தீர்வு, ஒதுக்கீடு கடிதம், கணினி பட்டா, நீதிமன்ற தீர்ப்பு, அண்மையில் செலுத்தப்பட்ட சொத்து வரி ரசீது, உரிமையாளராக இல்லாதிருப்பின் படிவம் 5 அல்லது குடியிருப்புக்கான ஆதாரம் மற்றும் காப்புறுதி பத்திரம் படிவம் 6. ஸோ வந்து நீங்கள் வந்து உங்களுடைய அந்த என்ன அடிப்படையில் உங்களுக்கு அந்த சொத்து வந்திருக்கு அப்படின்றத பொறுத்து இந்த ஆவணங்களில் தேவையான ஆவணங்களை எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து புதிய மின் இணைப்புக்கு விண்ணப்பிக்க முடியும். உதாரணமாக நீங்கள் வந்து விற்பனை பத்திரம், ஒருத்தர்லேருந்து சொத்தை வாங்கியிருக்கீங்க அப்படின்னா உங்ககிட்ட விற்பனை பத்திரம் இருக்கும். ஸோ அதை பயன்படுத்தி நீங்கள் சொத்து வரி ரசீது இதெல்லாம் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அல்லது பகிர்வு பத்திரம், ஸோ வந்து உங்களுக்குள்ள பாகப்பிரிவினை பண்ணது அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் அந்த பகிர்வு பத்திரத்தை பயன்படுத்தி நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ எந்த அடிப்படையில் உங்களுக்கு அந்த சொத்து வருதோ அதன் அடிப்படையில் உங்களுக்கு தேவையான இப்போ மேற்குறிப்பிட்ட அந்த பட்டா அந்த சட்ட ஆவணங்களில் ஏதாவது ஒன்றை பயன்படுத்தி நீங்கள் வந்து புதிய மின் இணைப்புக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, கூடுதல் மின் சுமை. ஸோ வந்து உங்களுடைய அந்த மின் சுமையை வந்து அதிகப்படுத்துறதுக்கு என்ன தேவையான ஆவணங்கள்? உதாரணமாக விற்பனை பத்திரம், பகிர்வு பத்திரம், பரிசு தீர்வு, ஒதுக்கீடு கடிதம், கணினி பட்டா, நீதிமன்ற தீர்ப்பு, அண்மையில் செலுத்தப்பட்ட சொத்து வரி ரசீது, அண்மையில் செலுத்தப்பட்ட மின் கட்டண ரசீது. ஸோ இது மாதிரியான ஆவணங்களில் தேவையான ஆவணங்களை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் இந்த கூடுதல் மின் சுமைக்காக விண்ணப்பிக்க முடியும். ஸோ இப்போ நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னவாக இருக்கும் அப்படின்னா, இது மாதிரி நான் நிறைய தடவை முயற்சி செஞ்சுட்டேன், நாங்கள் போயிட்டு இந்த மாதிரி கொடுத்தோம், விண்ணப்பம் கொடுத்தோம், அந்த விண்ணப்பம் வந்து நிராகரிக்கப்பட்டுருச்சு, அல்லது வந்து அது மேலே எந்த விதமான நடவடிக்கையும் இல்லாமல் வந்து அது கிடப்பில் கிடக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய பேர் சொல்கிறத நம்ம கேட்டிருப்போம். ஸோ இந்த முகாமில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, இந்த முகாமில் பதிவு செய்யப்படக்கூடிய அந்த விண்ணப்பங்கள் பற்ற நிலை பற்றின தொடர் கண்காணிப்பு அப்படிங்கிறது அடுத்தடுத்த நிலைகள் வந்து நமக்கு போய்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம இப்போ கொடுக்குறது வந்து ஒரு அலுவலர்கிட்ட கொடுக்குறோம் அப்படின்னாலும் இந்த விண்ணப்பத்தினுடைய நிலை என்ன, இந்த முகாமில் பெறப்பட்ட 1000 விண்ணப்பங்கள் பெறப்பட்டுச்சு அப்படின்னா அதன் மேல் எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன அப்படின்றத தொடர் கண்காணிப்பு உயர் அதிகாரிகள் மட்டத்தில் இருக்கிறதுனால இந்த முகாம், அதாவது உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கலந்துக்கிட்டு விண்ணப்பம் கொடுக்கக்கூடிய பெரும்பாலானவர்களுக்கு அவங்களுடைய விண்ணப்பத்தில் எந்த விதமான சிக்கலும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் 99% வந்து அவங்க விண்ணப்பங்கள் வந்து ஏற்கப்படுது அப்படிங்கிற செய்தி வந்து நம்ம பல இடங்களில் கேள்விப்படுறோம். ஸோ நீங்கள் வந்து இந்த மின் இணைப்பில் பெயர் மாற்றம் செய்கிறதுக்கு ரொம்ப நாளாக சிரமப்படுறீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை பயன்படுத்தி விண்ணப்பிங்க. உங்களுக்கான அந்த மின் இணைப்பு பெயர் மாற்றம் எளிதில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ஸோ இந்த மின் இணைப்பில் பெயர் மாற்றம் பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் பற்றின வீடியோஸ் அடிக்கடி வரும். அதுவும் இல்லாமல் அரசு துறை சார்ந்த சேவைகள் பற்றின வீடியோஸும் நம்ம சேனலில் நிறைய வரும். இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.